الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. ஈருலக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கிட்டத்தட்ட 313 சஹாபாக்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். மக்காவிலிருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். நாம் புறப்பட்டு வரக்கூடிய தருணத்திலே நம்மிடத்தில் இருந்த வாகனங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் குறைவான ஒரு வாகனம், அதே போன்று குறைவான என்னங்க வாள்களையும் கத்திகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு குறைவான எண்ணிக்கையிலே நாம் வந்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே முகாமிட்டு, சரியாக இமாம் தொழுகை நடத்தக்கூடிய இந்த இடம் இருக்கிறதே, இந்த இடத்திலே முகாமிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்திலே, சுபஹினுடைய நேரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த போர்க்களத்திற்கு முன்பதாக தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் தங்களுடைய தலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த சின்னஞ்சிறு கூட்டத்தை அழித்து விட்டால், இந்த 313 பேர் கொண்ட சின்னஞ்சிறு கூட்டத்தை நீ அழித்து விட்டால் உன்னை துதிபாடுவதற்கும் உன்னை தஸ்பீஹ் செய்வதற்கும் இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். எனவே இந்த கூட்டத்தை காப்பாற்றிடு யா அல்லாஹ். இந்த கூட்டத்தை காப்பாற்றுவது மட்டுமல்ல, இஸ்லாத்தை வளர்த்து விடு யா அல்லாஹ் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் வீழ்ந்தவர்களாக துஆ கேட்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன், 1 மணி நேரம் அல்ல, 2 மணி நேரம் அல்ல, 3 மணி நேரமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே வீழ்ந்து கிடந்தார்கள். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் ஒன்று திரட்டி வைத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்க வைக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் வரிசையாக நிற்கிறார்கள். ஒரே ஒரு சஹாபி மட்டும் அவர்களுடைய வயிறு உப்புசமாக இருக்கிறது, வயிறை உப்பிக்கொண்டு இப்படி நிற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குச்சியை வைத்து தட்டிக்கொண்டே வருகிறார்கள். குச்சியை வைத்து தட்டிக்கொண்டே வரும்போது அந்த சஹாபியினுடைய, அதாவது சஹாபி என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியினுடைய வயிற்றிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிற்றில் அப்படி குத்துறாங்க. இப்படி குத்துறோட மெதுவா தான் குத்துறாங்க. குத்துறோட வயிற்றை அவர் உள்ளக்க இழுத்துக்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல திரும்பி கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், என்னை நீங்கள் வேதனைப்படுத்தி விட்டீர்கள் யா ரசூலுல்லாஹ், பதிலுக்கு நானும் உங்களை வேதனைப்படுத்த வேண்டும், அந்த குச்சை கொடுங்க யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லி குச்சை வாங்குறாங்க. சஹாபாக்களுக்கு கவலை ஏற்படுகிறது. பெருமானாருக்கு அந்த வலியை கொடுக்க வேண்டுமா என்று சொல்லி கவலை ஏற்படுகிறது. அந்த குச்சியை வாங்கி கீழே போட்டுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், எதற்காக கட்டி பிடிக்கிறீர்கள் என்பதாக கேட்கும்போது அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த போர்க்களத்திலே நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உயிரை விடுவது அல்லாஹ்வுக்காக ஷஹீதாக போவது உறுதி.
நான் கட்டி பிடித்த கடைசி மனிதர் நீங்கள் தான் யா ரசூலுல்லாஹ். எப்படிங்க? நான் கட்டிப்பிடித்த கடைசி மனிதன் நீங்கள் தான் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டிப்பிடித்து விட்டு சந்தோஷத்தோடு தங்களுடைய உயிரை கொடுப்பதற்கும் இந்த தியாகத்தை இந்த 313 சஹாபாக்களோடு இந்த பத்ருடைய யுத்த களத்திலே குதிக்க ஆரம்பிக்கிறார்கள். குதிப்பதற்கு முன்பதாக 313 சஹாபாக்கள் நின்று கொண்டு இந்த கூடாரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதோ இந்த இடத்திலே வட்டமிட்டு சொன்னார்கள். தங்களுடைய கையில் இருந்த அந்த குச்சியை வைத்துவிட்டு வட்டமிட்டு சொன்னார்கள், இதோ அபூ ஜஹலுடைய தலை இந்த இடத்தில் கிடக்கும், இதோ உத்துபாவுடைய தலை இந்த இடத்தில் கிடக்கும், இதோ ஷைபாவுடைய தலை இந்த இடத்தில் கிடக்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டமிட்டு காட்டினார்கள். சுபஹானல்லாஹ். போர் முடிந்ததற்கு பின்னால் எந்த குறைஷினுடைய தலைவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டமிட்டு காட்டினார்களோ அந்த வட்டமிட்டு காட்டிய அந்த எதிரிகளுடைய தலைகள் எல்லாம் அந்த இடத்திலே அப்படியே விழுந்து கிடந்தது. ஒரு இன்ச்சு கூட இந்த பக்கம் போகல, ஒரு இன்ச்சு கூட இந்த பக்கம் போகல. சுபஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வட்டமிட்ட இடத்தை விட்டு ஒரு இன்ச்சு கூட, ஒரு முடி கூட அந்த பக்கத்துல நகரல, நடுவுல கிடந்துச்சு. உத்துபா, ஷைபா, அபூ ஜஹல் எல்லோருடைய தலையும் கிடந்துச்சு. எந்த அளவிற்கு என்று சொன்னால் இந்த மிகப்பெரிய குஃபார்களுடைய, குறைஷினுடைய குஃபார்களுடைய தலைவர்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்தினாங்க. அது அபூ ஜஹல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகும் போது ஒட்டகத்தினுடைய அந்த என்னங்க அந்த தோலை எல்லாம் போட்டு, அந்த அழுகிய அந்த தோலை எல்லாம் போட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்புறுத்தல் கொடுத்து அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்துவா இல்ல, மற்றவர்களுடைய பத்துவாலாம் வாங்கிட்டாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்துவா வாங்கல. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது செய்த காரணத்தினால் ரெண்டு சின்ன பிள்ளைங்க வர்றாங்க இந்த போருக்கு. 16 வயசு, ரொம்பவும் பெரிய வயசு கிடையாது, ரொம்பவும் சின்ன வயசு கிடையாது. ஒரு 16 வயது தக்க இரண்டு சிறார்கள் வந்து அனுமதி கேட்கிறாங்க, இந்த போர்க்களத்துல நாங்களும் கலந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்டவர்களுடைய பெயர் முஆது, முஅவ்விது என்று சொல்லக்கூடிய இரண்டு சிறார்கள் அனுமதி கேட்கிறாங்க. இந்த பத்ருடைய யுத்த களத்துல நாங்களும் கலந்துக்கிறோமே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த கலந்து கொள்வதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்க.